வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். 394 கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று திறந்து வைக்க உள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நேற்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மேலும் இக்கூட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசின் நிவாரண உதவிகள் 100% பொதுமக்களை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள புதிய விமான நிலையம் மற்றும் அதிநவீன வசதிகளை கொண்ட ரயில் நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று திறந்து வைக்க உள்ளார். கடனுதவி பெற விண்ணப்பித்துள்ள பால் உற்பத்தியாளர்களின் தகுதியுடைய அனைவருக்கும் விரைவில் கடன் வழங்கப்படும் என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை இன்று திறக்கப்படுகிறது. மெட்ரோ இரண்டாம் கட்ட பணியின் போது மெட்ரோ ரயில் நிலையங்களுக்கு அருகில் பேருந்து நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சியில் புதுப்பிக்கப்பட்ட விமான நிலைய முனையத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தருவதை முன்னிட்டு ஜனவரி 2ஆம் தேதி வரை ட்ரோன் பறக்க திருச்சியில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவை பெங்களூருக்கு இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று துவங்கி வைக்க உள்ளார். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களை புயல் பாதித்த மாவட்டங்களாக தமிழக அரசு நேற்று அறிவித்துள்ளது. நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்திய அனைவருக்கும் அவரது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட தேர்வர்கள் வசதிக்காக TNPSC பொறியியல் பணி தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். 72 குண்டுகள் முழங்க விஜயகாந்த் அவர்களின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. யூனியன் பிரதேசமான லடாக்கில் 29 சாலை திட்டங்களுக்கு 1170 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அத்திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகரும் தேமுதிக தலைவருமான நடிகர் விஜயகாந்த் அவர்களின் உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மலர் வளையம் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தினார். ஈரோடு மேட்டூர் சாலையில் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழா கண்காட்சி தொடங்கியது. நடிகர் விஜயகாந்த் அவர்களின் உடலுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினார். புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி மெரினாவில் டிசம்பர் 31ஆம் தேதி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யா வர வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களிடம் அதிபர் புதின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். அம்ரித் பாரத் சேவையை புதுடெல்லியில் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க உள்ளார். நெல்லையில் இன்று 8 வட்டாட்சியர் அலுவலகங்களில் சான்றிதழ்களை பெற சிறப்பு முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறுஞ்செய்தி மூலம் மின் கட்டணம் செலுத்தும் புதிய வசதியை மின்சார வாரியம் அறிமுகப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென் மாவட்டங்களில் நெல்லை, தூத்துக்குடி உட்பட 4 மாவட்டங்களில் நியாய விலைக் கடைகள் டிசம்பர் 31ஆம் தேதி வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பட்டதாரி மற்றும் மாவட்ட ஆதார ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுவதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது.
மழை ஓய்ந்து இயல்பு நிலை திரும்பியதால் கோவில்பட்டியில் தீப்பெட்டி உற்பத்தி மீண்டும் தொடங்கியது. கொப்பரை தேங்காய் ஆதார விலை உயர்விற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குரூப் 4 பிரிவில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான இரண்டாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு ஜனவரி 3ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாதாந்திர பராமரிப்பு பணி காரணமாக நேற்று ஒருநாள் மட்டும் பழனி முருகன் சுவாமி கோவிலில் ரோப்கார் சேவை நிறுத்தப்பட்டது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 280 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 47,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 79 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.